டோடோ பறவை மீளுருவாக்க அறிவியல் செயல்முறை பற்றி தெரிந்து கொள்வோம். டோடோ பறவை ஒரு காலத்தில் மொரீஷியஸ் தீவில் வாழ்ந்த, ஆனால் இப்போது அழிந்துவிட்ட ஒரு தனித்துவமான உயிரினம். மனித நடவடிக்கைகளாலும் வேட்டையாடலாலும் வாழ்விட அழிப்பாலும் டோடோ பறவை செவன்டீனாம் நூற்றாண்டில் அழிந்து போனது. மீளுருவாக்க அறிவியல் என்பது அழிந்து போன உயிரினங்களின் டிஎன்ஏவை பயன்படுத்தி அவற்றை மீண்டும் உருவாக்குவது. அழிந்து போன டோடோ பறவையின் எலும்புகள் அல்லது பாதுகாக்கப்பட்ட மாதிரிகளில் இருந்து டிஎன்ஏ பிரித்தெடுக்கப்படுகிறது. பிரித்தெடுக்கப்பட்ட டிஎன்ஏவின் மரபணு வரிசைப்படுத்தப்பட்டு அதன் முழுமையான மரபணு தகவல்கள் புரிந்து கொள்ளப்படுகின்றன. மரபணு எடிட்டிங் தொழில்நுட்பம், குறிப்பாக கிறிஸ்பர் கேஸ் நைன், டோடோவின் டிஎன்ஏவில் தேவையான மாற்றங்களை செய்ய பயன்படுகிறது. கிறிஸ்பர் கேஸ் நைன் போன்ற கருவிகள் டிஎன்ஏவில் உள்ள பிழைகளை சரிசெய்யவும் தேவையான மரபணுக்களை சேர்க்கவும் உதவுகின்றன. டோடோவின் நெருங்கிய உறவினரான நிகோபார் புறா மீளுருவாக்க செயல்முறையில் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது. டோடோ மரபணுக்களை நிகோபார் புறா கருவில் செலுத்தி கரு பரிமாற்ற தொழில்நுட்பம் மூலம் டோடோவை உருவாக்கலாம். இந்த செயல்முறையில் பல சவால்களும் தடைகளும் உள்ளன. முழுமையான மற்றும் சேதமடையாத டோடோ டிஎன்ஏவை கண்டுபிடிப்பது ஒரு பெரிய சவாலாகும். அழிந்து போன உயிரினங்களை மீண்டும் உருவாக்குவதன் தார்மீக மற்றும் நெறிமுறை சிக்கல்கள் விவாதத்திற்குரியவை. டோடோவின் மீளுருவாக்கம் பல்லுயிர் பாதுகாப்பிற்கு புதிய வாய்ப்புகளை வழங்குகிறது. டோடோ பறவை மீளுருவாக்க அறிவியல் செயல்முறை பற்றிய இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி.
யோசிச்சு பாருங்க, அழிஞ்சு போன ஒரு உயிரினத்தை திரும்பவும் கொண்டு வர முடியுமா? அதுவும் மனுஷங்கனால அழிஞ்சு போனதுக்கு மிகப்பெரிய உதாரணமா இருக்கிற டோடோ பறவைய. இது ஏதோ Science ஃபிக்ஷன் கதை இல்ல. இன்னைக்கு நாம பார்க்க போறது அறிவியலோட ஒரு பிரம்மாண்டமான நிஜ உலக முயற்சி. மொரிஷியஸ் தீவுல வாழ்ந்த ஒரு பறக்க முடியாத பறவை தான் இந்த டோடோ. மனுஷங்க அங்க போன வெறும் நூறே வருஷத்துல அது மொத்தமா அழிஞ்சு போச்சு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் மனுஷனால ஏற்படுற அழிவுக்கு டோடோ தான் ஒரு மறுக்க முடியாத சின்னமா இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம், அழிவுங்கிறது நிரந்தரமானது இல்லைன்னா? இந்த ஒரு கேள்விதான் டி எக்ஸ்டிங்ஷன், அதாவது மீள் உருவாக்கம்னு சொல்ற ஒரு புது அறிவியல் துறைக்கே உந்துதலா இருக்கு. கொலோசால் பயோசயின்சஸ்னு ஒரு கம்பெனி இந்த சாத்தியமே இல்லைன்னு தோன்ற கனவை நனவாக்க துடிச்சிட்டு இருக்காங்க. டோடோங்கிறது வெறும் வெறும் ஒரு பறவை மட்டும் கிடையாது, அது ஒரு குறியீடு. நாம செஞ்ச ஒரு வரலாற்று பிழை. அந்த பிழைய இப்போ இருக்கிற அறிவியல் சரி செஞ்சிட முடியுமா? முதல்ல ஒன்னு தெளிவுபடுத்திக்கலாம், இது டைம் மிஷின்ல ஏறி போய் டோடோவை கூட்டிட்டு வரதில்ல. இது அதிநவீன மரபணு பொறியியல். அதாவது டோடோவோட ரொம்ப நெருங்கிய உறவினரான நிக்கோபார் புறாவோட மரபணுக்களை எடுத்து அதை டோடோவோட மரபணுக்கள் மாதிரி மாத்தி கிட்டத்தட்ட டோடோ மாதிரியே இருக்கிற ஒரு புது பறவையை உருவாக்குற முயற்சி இது. சரி, அழிஞ்சு போன ஒரு உயிரினத்தை எப்படிங்க திரும்ப உருவாக்குறது? இதுக்கு பின்னாடி இருக்கிற தொழில்நுட்பம் உண்மையிலே நம்மள ஆச்சரியப்பட வைக்கும்.
இந்த சிக்கலான விஷயத்தை நாலு படியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டோடோவோட முழு மரபணு வரைபடத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்து நிக்கோபார் புறாவோட டிஎன்ஏவை எடிட் செஞ்சு டோடோவோட குணங்களை அதுல சேர்க்கறாங்க. மூணாவதா ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை, பறவைகளோட ஸ்டெம் செல்கள், அதாவது எந்த செல்லா வேணாலும் மாறக்கூடிய மூளைச்செல்களை வளர்க்கிற ஒரு புது டெக்னாலஜி. கடைசியா இப்படி மரபணு மாத்தின செல்களை வாடகை தாய் கோழிகளுக்குள்ள செலுத்தி டோடோ மாதிரி ஒரு பறவை பொரிக்கிற முட்டைகளை இட வைக்கிறாங்க. இந்த தொழில்நுட்பத்தோட வேகத்தை கொஞ்சம் பாருங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மரபணு வரிசைப்படுத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஸ்டெம் செல் தொழில்நுட்பத்துல ஒரு பெரிய முன்னேற்றம். இப்போ அடுத்த அஞ்சுல இருந்து ஏழு வருஷத்துக்குள்ள, அதாவது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ள முதல் டோடோ we two point zero குஞ்சு பொரிச்சிடும்னு கோலோசால் நிறுவனம் சொல்லுது. என்ன ஒரு வேகம்! ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த தொழில்நுட்பம் டோடோவுக்கு மட்டுமானது இல்ல. இது அழிவோட விளிம்புல இருக்கிற எண்ணற்ற மத்த பறவை இனங்களை காப்பாத்த உதவக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கருவியா மாற வாய்ப்பு இருக்கு.
சரி, டோடோவை எப்படி உருவாக்குறதுன்னு பார்த்துட்டோம். ஆனா அடுத்து ஒரு மிக முக்கியமான கேள்வி வருது, எங்க? டோடோவை அதோட சொந்த மண்ணுல திரும்ப கொண்டு போய் விடுறதுல இருக்கிற மிகப்பெரிய சூழலியல் சவால்களை இப்ப பார்க்கலாம்.
இந்த ஒப்பீடு உண்மையிலே அதிர்ச்சியா இருக்கு. டோடோ வாழ்ந்த காலத்துல மொரிஷியஸ் தீவுல தரையில வேட்டையாடுற விலங்குகளே கிடையாது. ஆனா இன்னைக்கு மனுஷங்களால கொண்டு வரப்பட்ட எலிகள், பன்றிகள், பூனைகள், குரங்குகள்னு ஊடுருவல் இனங்களால நிரம்பி வழியுது. அன்னைக்கு புகலிடமா இருந்த அதே இடம் இன்னைக்கு ஒரு மரணப்பொறியா மாறி நிக்குது. இந்த ஊடுருவல் இனங்கள் டோடோவை நேரா தாக்குறது ஒரு பக்கம்னா, அதோட உணவு ஆதாரத்தையும் அழிச்சிடுது. இங்க பாருங்க, பன்றிகள் எண்பத்தி ஆறு சதவீத விதைகளையும் எலிகள் அறுபத்தஞ்சு சதவீத விதைகளையும் அதுங்க முளைக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு தீர்த்துடுது. சோகம் என்னன்னா, டோடோவோட பரிணாம வளர்ச்சியே இன்னைக்கு அதுக்கு எதிரா வேலை செய்யுது. வேட்டையாடுற விலங்குகளே இல்லாத உலகத்துல வளர்ந்ததால அதுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது. தரையில கூடு கட்டுறது, வருஷத்துக்கு ஒரே ஒரு முட்டை போடுறது, மெதுவா இனப்பெருக்க செய்யறது, இந்த குணங்கள் எதுவுமே இன்னைக்கு இருக்கிற இந்த ஆபத்தான உலகத்துல உயிர் படைக்கிறதுக்கு போதுமானதா இல்ல.
இவ்ளோ சவால்கள் இருந்தாலும் டோடோக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க என்னென்ன திட்டங்கள் இருக்கு, ஏற்கனவே என்னென்ன பாதுகாப்பு முயற்சிகள் நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
கோலோசால் நிறுவனத்தோட நோக்கம் ஏதோ ரெண்டு மூணு டோடோவை உருவாக்கி உயிரியல் பூங்கால வைக்கிறது இல்ல. அதுக்கு பதிலா காட்டுல தானா நிலைச்சு வாழக்கூடிய மரபணு ரீதியா ரொம்ப வலுவான ஒரு மக்கள் தொகையை உருவாக்குறது தான். மொரீஷியஸ்ல நமக்கு நம்பிக்கையூற்ற சில வெற்றி கதைகளும் இருக்கு. பிங்க் புறா, மொரீஷியஸ் கெஸ்ட்ரல் மாதிரியான இனங்கள் அழிவோட விளிம்புல இருந்து மீட்கப்பட்டிருக்கு. இது சாத்தியம்னு நமக்கு காட்டுது. ஆனா இந்த வெற்றிகள் கூடவே ஒரு எச்சரிக்கையும் வருது. அப்படி மீட்கப்பட்ட இனங்கள் கூட நீண்ட காலத்துல மரபணு பிரச்சனைகளை சந்திக்குது.
இது நம்மள இந்த திட்டத்தோட மிக முக்கியமான ஒரு விவாதத்துக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது இதுல இருக்கிற நிதி மற்றும் நெறிமுறை சார்ந்த கேள்விகள். டோடோவை திரும்ப கொண்டு வர்றதுக்கு இதுவரைக்கும் எவ்வளவு தனியார் நிதி முதலீடு செய்யப்பட்டிருக்கு தெரியுமா? நூத்தி இருபது மில்லியன் டாலர்கள். இது ஒரு பிரம்மாண்டமான தலை சுற்ற வைக்கிற தொகை.
இந்த முதலீடு ஒரு பெரிய விவாதத்தையே உருவாக்கியிருக்கு. ஒரு பக்கம் விமர்சகர்கள் கேக்குறாங்க, இந்த பணத்தை வச்சு இப்போ அழிஞ்சிட்டு இருக்கிற பல உயிரினங்களை காப்பாத்தலாமேன்னு. இன்னொரு பக்கம் ஆதரவாளர்கள் சொல்றாங்க, டோடோவுக்காக உருவாக்கப்படுற இந்த தொழில்நுட்பங்கள் எதிர்காலத்துல உலக அளவுல பாதுகாப்பு முயற்சிகளுக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கும்னு.
ஆதரவாளர்கள் ஒரு முக்கியமான நெறிமுறை கேள்வியை முன்வைக்கிறாங்க. டோடோவோட அழிவுக்கு நாம தான் காரணம். அப்ப அதை திரும்ப கொண்டு வர்றது நாம செஞ்ச தப்ப சரி பண்ற நம்மளோட தார்மீக கடமை இல்லையா?
கடைசியா இந்த முழு முயற்சியோட மைய பிரச்சனைக்கு வருவோம். அதாவது அதிவேகமா முன்னேறி போற தொழில்நுட்பத்துக்கும் ரொம்ப மெதுவாவும் கடினமாவும் நடக்கிற சூழலியல் மறுசீரமைப்புக்கும் நடுவுல இருக்கிற முரண்பாடு.
இந்த சமன்பாட்டை பாருங்க. உண்மையான வெற்றிங்கிறது வெறும் தொழில்நுட்பத்துல மட்டும் இல்ல. அந்த தொழில்நுட்பம் ஜெயிக்கணும்னா சூழலும் மீட்கப்படணும், அந்த புதுச்சூழலுக்கு டோடோவும் தன்னை தயார்படுத்திக்கணும். இந்த மூணு விஷயங்களும் ஒன்னா சேரும்போதுதான் இந்த மீள் உருவாக்கம் முழுமையான வெற்றி அடையும்.
பிரச்சனையோட ஆணி வேற இதுதான். டோடோவை உருவாக்க வெறும் அஞ்சுல இருந்து ஏழு வருஷம் ஆகலாம். ஆனா அது வாழ்றதுக்கேத்த ஒரு உலகத்தை திரும்ப உருவாக்குறதுக்கு பல பத்தாண்டுகள், ஏன் ஒரு நூற்றாண்டு கூட ஆகலாம். இந்த ரெண்டு காலக்கெடுகளும் கொஞ்சம் கூட பொருந்தல.
இறுதியா இந்த ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்கும் முன்னாடி நிக்குது. டோடோவுக்கு கிடைக்கிற இந்த இரண்டாவது வாய்ப்பு நம்மளோட அறிவோட வெற்றியா அமையுமா, இல்ல நம்ம முட்டாள்தனத்தோட இன்னொரு சின்னமா மாறுமா? இதுக்கான பதில வரப்போற காலம்தான் சொல்லணும்.